எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த மோட்ரு வந்து ஓட மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்வீஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது என்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்ட்டு இப்போ நம்ம வந்து செக் பண்ணலாம். பாருங்கள், பவர் வந்து நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சுவிட்சை போட்டிருக்கோம், மோட்ரு ஓடலை. இப்போ பாருங்கள், கைக்கிட்ட தொட்டு விட்டோன்னா மோட்ரு ஓடும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மோட்ரு ஓட ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது மாதிரி நீங்கள் யாரும் செஞ்சு பார்க்காதீங்க. இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலானது. இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? இப்போ இது என்ன ஃபால்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வைண்டிங் வந்து நல்லா இருக்குது. இப்போ வந்து இதோட கண்டென்சர் வந்து ப்ராப்ளம், அது வந்து வீக் ஆகிடுச்சு. அதனால் வந்து அந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நம்ம வந்து புது கண்டென்சர் மாற்றுறோம். மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இது வந்து நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஸ்க்ரூவெல்லாம் நம்ம கலட்டுறோம். ஓகே, இப்போ நம்ம கண்டென்சரை சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ இப்போ பாருங்கள், இதுதான் இதில் இருந்த கண்டென்சரு. இதை வந்து நம்ம எடுத்துட்டோம். இதுதான் வந்து வீக்கானதுனால நம்ம சுற்றி விட்டதுக்கப்புறம் மோட்ரு ஓடிச்சு. இப்போ இதே அளவு உள்ள வேறு கண்டென்சர் வந்து இதில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், கெல்ட்ரான் டென் மைக்ரோ ஃபேரட்டு, அதுலேயும் டென் மைக்ரோ ஃபேரட் உள்ளது தான். ரெண்டும் சேம் வேல்யூ உள்ளது தான் பாருங்கள். நம்ம மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் மோட்ரு எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு நீங்கள் யாரும் செய்யாதீங்க, செஞ்சு பார்க்க வேண்டாம். இது வந்து நம்ம ஒர்க் பண்ணுறதுனால டெஸ்ட்டுக்காண்டி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப சேஃப்டியாக தான் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணலாம். சுவிட்ச் ஆன் பண்ணுறேன், இங்கேயே வச்சுக்கிறேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறேன், மோட்ரு வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. சுவிட்ச் ஆன் பண்ணே மோட்ரு ஓடுது பாருங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒன்று வந்து ஸ்டார்டிங் வைண்டிங் போயிருக்கும், இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டென்சர் வீக் ஆகி டேமேஜ் ஆகிருக்கும் அப்படின்னு நம்ம செக் பண்ணோம். இப்போ அதில் பார்த்தோம் அப்படின்னா கண்டென்சர் வீக் அப்படின்றதுனால அதை மாற்றிட்டோம். இப்போ மோட்ரு வந்து நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பாருங்கள், எல்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வந்து மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்குறோம். இப்போ பாருங்கள், ஆன் பண்ணோன்னு மோட்ரு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இது போல் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து வீடியோ கால் இல்லை டேரெக்டாகவே வந்து சொல்லிக் கொடுக்கணும், ஹவுஸ் வயரிங், மோட்டார் ரிப்பேர் பார்க்குறது, இப்போ ஸ்டார்டர்லாம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.